ஒருவேளை இது திமுக நேராக நிற்காததுனால வந்த வாக்கு வித்தியாசமான்றது தெரியல.
இல்லை, பொதுவாக பொன்னேரி பொறுத்தவரையில் அது ஒரு அக்ரிகல்ச்சர் சார்ந்த ஒரு ஏரியாவாக தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அப்படின்னு வரும்போது அதிமுகவுக்கும் ஒரு பெரிய பலம் இருக்கிறது நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா காங்கிரஸ் வீழ்த்தினாலும் கூட ஒரு 9,000 ஓட்டு அப்படிங்கிறது அது மாறும். இப்போ ஆளுங்கட்சி ஆதரவாக இருக்கிற காங்கிரஸ் அப்படிங்கிறதுனால அதுக்கான பலவீனங்களும் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இப்போ ஒரு 3 முனை போராட்டமாக இந்த களம் இருந்ததுன்னா எப்படி இருக்கும், இதே 4 முனை போட்டியாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
அதாவது மூன்று முனை போராட்டம், நான்கு முறை போராட்டம். தினேஷ் அவர்கள் எப்படி சொல்றாருன்னா, அதிமுக தலைமையில் கூட்டணியும் அது கூட தவெகவும் சேர்ந்ததும், திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் மற்றும் நாம் தமிழர் அவங்க தனித்த ஒரு கட்சி, இது மூன்று முனை போட்டி. நான்கு முனை போட்டிங்கன்னா தவெக தலைமையில் ஒரு தனி கூட்டணி அமைந்தால் எப்படி வந்து நம்மளுக்கு ரிசல்ட் இருக்குன்றதை வந்து தினேஷ் கேட்குறாரு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்கும்போது மூன்று முனை போட்டியாக இருந்ததுன்னா தவெக கண்டிப்பாக அதிமுக கூட ஒன்றா இருக்கும். அந்த சூழலில் கண்டிப்பாக அது வந்து ஒரு பலமான கூட்டணியாக தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக அந்த அதிமுக ஜெயிக்கிறதுக்கான தான் வாய்ப்பு. நான்கு முனை போட்டியில் தவெக வெளியே வந்ததுன்னா தவெக ஆப்வியஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தவெக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுக அதிமுக ரெண்டு பேர் இவங்க இரண்டு பேர் வாக்குகளை தான் அவங்களுடைய ஓட் பேங்காக மாற்றுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பெரிய இழப்பு இருக்குன்ற மாதிரி தான் ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா திமுக ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எதிர்ப்பலைகள் இருந்தாலும் அது ஆளும் கட்சின்றதுனால அது கொஞ்சம் வலுவாக இருக்கும்.